மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், இரு பண்பு கலப்பு. மெண்டல் வந்து எவ்வாறு பட்டாணி செடியில் இரு பண்பு கலப்பு எப்படி செஞ்சார்? அவர் எடுத்துக்கிட்டது 7 கேரக்டர்ஸ், 7 பண்புகள். ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டது 7 பண்புகள். தாவரத்தோட உயரம், கனி வடிவம், விதை வடிவம், விதையிலை நிறம், மலர் அமைவிடம், மலர் நிறம், கனி நிறம். 7 குரோமோசோமில் அதனுடைய மரபணு எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது இது. ஸோ இந்த 7 கேரக்டரில் அவர் 2 கேரக்டர் எடுத்துக்கிட்டார், இரு பண்புகளை எடுத்துக்கிட்டார். அதாவது இரு பண்பு கலப்புக்கு 2 கேரக்டர் எடுத்துக்கிட்டார். இரு பண்பு கலப்பு என்பது இரு எதிரடை பண்புகளை பெற்ற தாவரங்களுக்கிடையே நடைபெறும் ஒரு மரபியல் கலப்பு. அதான் இரு பண்பு கலப்பு, டைஹைப்ரிட் கிராஸ். ஸோ இரு பண்பு கலப்பை அவர் எவ்வாறு செய்தார்? 2 கேரக்டர் எடுத்துக்கிட்டார் இல்லையா? என்ன கேரக்டர்? உருண்டை விதையிலை, மஞ்சள் விதை. உருண்டை விதைகள் மஞ்சள் விதையிலை, சுருங்கிய விதைகள் பச்சை விதையிலை. அதாவது உருண்டை விதைகள் மஞ்சள் விதையிலை, சுருங்கிய விதைகள் பச்சை விதையிலை அப்படின்னு 2 எடுத்துக்கிறார் அவர். ஸோ உங்கள் புக்கில் இங்கே இருக்கு பாரு. பெற்றோர் சந்ததி, பெற்றோர் புறத்தோற்ற வகையம், உருண்டை விதையிலை, உருண்டை விதைகள் மஞ்சள் விதையிலை, சுருங்கிய விதைகள் பச்சை விதையிலை. இந்த இருமடிய பெற்றோர் மரபணு வாக்கு விதைன்னு பார்க்கும்போது capital R capital R capital Y capital Y small r small r small y small y. இது வந்து ஒடுங்கு பண்பு, இது ஓங்கு பண்பு. இதோடைய ஒரு மடிய கேமீட் வந்து capital R Y small r small y. முதல் மகவு சந்ததி ஃபஸ்ட்டு ஜெனரேஷனில் என்ன கிடச்சிதுன்னா இந்த மாதிரி capital R small r capital Y small y எல்லாமே வந்து உருண்டை மஞ்சள் விதை இலை, உருண்டை விதைகள் மஞ்சள் விதை இலை, புறத்தோற்ற விகிதம். ஸோ F1 மரபணுத்தை செல்ஃபு தற்கலப்பு செய்கிறாரு பெற்றோர். உருண்டை விதைகள் மஞ்சள் விதை இலை, உருண்டை விதைகள் மஞ்சள் விதை இலை திலை. ஸோ இது ரெண்டையும் கிராஸ் பண்ணுறாரு. கேபிட்டல் ஆர் ஸ்மால், அதாவது இதுதான் செல்ஃப் பாலினேஷன் செய்கிறார், தற்கலப்பு. Capital R small r capital Y small y. இது மேல் கேமேட், இது ஃபீமேல் கேமேட், இது மேல் கேமேட்ஸ் அப்படின்னு வச்சுப்போம். இதனுடைய ஒரு மடியை கேமேட் F1 gamete இருக்கும்போது கேமேட் எப்படி ஃபார்ம் ஆகும்? Capital R capital Y capital R small y small r capital Y small r small. இப்படி தான் நம்ம கேமேட் ஃபார்ம் பண்ணிக்கணும். இன்னொரு முறை சொல்கிறேன். கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஒய்யோட, இந்த கேபிட்டல் ஆர் இதோட, இந்த ஸ்மால் ஆர் வந்து இதோட, அடுத்தது இதோட, இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ 4 கேமேட் நமக்கு கிடைக்கும். இங்கே 4, இங்கே 4 கேமேட்ஸ். F2 சந்ததியில் இது எப்படி வருதுங்கிறது பாருங்கள். இரண்டாம் மகவு சந்ததியில் capital R capital Y Capital R small y small r capital Y small r small y. இது மேல், இது ஃபீமேல் அப்படிங்க, ஆண் கேமேட் பெண் கேமேட் அப்படி பார்க்கும்போது இதை இதோட நம்ம கிராஸ் பண்ணிக்கணும். Capital R capital R capital Y small y. அதேமாரி இதையும் இதையும், அதுமாரி இதையும் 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 இங்கே போட்டுக்கணும். அடுத்தது இதையும் இதையும் இங்கே கிராஸ் பண்ணணும், இதையும் இதையும் இங்கே கிராஸ் பண்ணணும், இதையும் இதையும் இங்கே கிராஸ் பண்ணணும், இதையும் இதையும் கிராஸ் பண்ணணும். பாரு, capital R small r small y small y. So இந்த மாதிரி இந்த செக்கர் போர்டு பொன்னட் சக்கரை நம்ம ஃபில்லப் பண்ணிடணும். பண்ணிட்டு நம்ம வந்து எங்கெல்லாம் கேபிட்டல் ஆரும் கேபிட்டல் ஒய்யும், இது டாமினன்ட் ஓங்கு பண்பு. கேபிட்டல் ஆரும் கேபிட்டல் ஒய்யும் எங்கே வருதோ அதெல்லாம் வந்து ஓங்கு பண்பு. அது எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது capital R capital Y capital R capital Y capital R capital Y capital R capital Y எங்கே இருக்கோ 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7 8 9. மஞ்சள் உருண்டை 9. மஞ்சள் சுருங்கியது, மஞ்சள் சுருங்கியது capital Y small r capital Y small r 3 இருக்குது. அடுத்து பச்சை உருண்டை, இது இருக்குது பச்சை உருண்டை கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஒய். இது ஓங்கு பண்பு, இது ஒடுங்கு பண்பு. ஒரு மரபணு இன்னொரு மரபணுவை ஒன்றும் சார்ந்து இருப்பதில்லை, அது அது கேரக்டர் காட்டுது நமக்கு. பச்சை சுருங்கியது small r small y. So இதுதான் நம்ம சார்பின்றி ஒதுங்குதல் விதின்னு சொல்லுவாங்க. ஒரு பண்பிற்கான மரபணு மற்றொரு பண்பிற்கான மரபணு இணையை தனித்து பிரிவதில் சார்ந்திருப்பதில்லை. இதுதான் சார்பின்றி ஒதுங்குதல் விதிம்பாங்க. இதோட புறத்தோற்ற விகிதம் 9:3:3:1 சொல்லலாம். சார்பின்றி ஒதுங்குதல் விதி அப்படின்னா என்னன்னு கேட்டால் இங்கே இதுதான் இதுதான் உங்கள் புக்கில் இருக்குதான். இரு இணை பண்புக்கான காரணிகளை தனித்து பிரிவது மற்றொரு இணை பண்புக்கான காரணிகளை தனித்து பிரிவதை சார்ந்திருப்பதில்லை. இதுதான் சார்பின்றி ஒதுங்குதல் விதி. அதாவது இது கேபிட்டல் ஆர், இது ஓங்கு பண்பு, இது ஒடுங்கு பண்பு, ஒன்று ஒன்று சார்ந்திருப்பதில்லை. இதுதான் சார்பின்றி ஒதுங்குதல் விதி. இரு பண்பு கலப்புக்கான புறத்தோற்ற விகிதம் வந்து 9:3:3:1. இதுதான் இரு பண்பு கலப்பு. இது முக்கியமான கொஸ்டின், படிச்சுக்குங்க.